நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். இதுல மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் கட்சிகளுடைய ஒன்றிணைவு சாத்தியமா என்பதுதான் எல்லோரும் கேட்கின்ற கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்தால் உண்மையிலே மக்களுக்கு நன்மை கிடைக்கும். காரணம், இப்போது இருக்கின்ற பலமிழந்த நிலை, தமிழ் தேசிய பரப்பு பலமிழந்து கிடக்கின்றது. எனவே கட்சிகளினுடைய ஒன்றிணைவு மக்களுடைய ஒன்றிணைவுக்கும் சாத்தியமாகலாம் என்றுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் இது சாத்தியப்படாது என்பதை மீண்டும் மீண்டும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய செயற்பாடுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம், தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணையலாம் என்று எல்லோருமே நினைப்பதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜ் கஜேந்திரன், அதே போன்று ஸ்ரீதரன், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் என்று எல்லோருமே இந்த இணைவு பற்றி பேசியிருந்தார்கள் சொற்ப நாட்களுக்கு முன்னர். எனவே சாத்தியப்பட்டால் உண்மையிலே நன்மையாக இருக்கும் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி ஒரு கடிதம் அனுப்பி நாங்கள் இதற்கு சம்மதம் இல்லை என்ற அடிப்படையிலே, அத்தோடு இது நாங்கள் ஒன்றிணைவோ அல்லது ஒன்றிணைந்து செயற்படுவது சார்ந்து புதியதொரு அரசியலமைப்பு வரைவை அனுர தொடங்கட்டும், அதன் பின்னர் பார்க்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த தமிழரசு கட்சி ஒரு கடிதத்தை அனுப்பிவிட்டார்கள். இதிலிருந்தே தெரிந்தது தமிழரசு கட்சி ஒன்றிணைய போவதில்லை என்பது தெரிய வந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது போராளி இயக்கங்கள், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளாகவும் முன்னர் போராளி இயக்கங்களாகவும் இருந்த EPRLF, TELO, PLOTE, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி என்று எல்லாமே ஒன்றிணைந்து இப்போது ஒரு மிகப்பெரிய கட்சியாக அல்லது ஒரு கூட்டணியாக இப்போது ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இதற்குள்ளே புதிதாக சமத்துவ கட்சி, குறிப்பாக சந்திரகுமார் அவர்களுடைய சமத்துவ கட்சியும் உள்ளே வந்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். இவருக்கும் கிளிநொச்சியிலே ஒரு மிக பலமான ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த கட்சிகள் எல்லாம் இந்த சங்கு சின்னத்திலே களமிறங்க போகின்றார்கள். இந்த சங்கு சின்னத்தை மையமாக கொண்டு புதியதொரு கூட்டணி பெயர் உருவாக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தானா என்று பார்க்கின்ற போது அதற்கு சாத்தியம் குறைவு, அல்லது பிறிதொரு பெயரிலே தான் இவர்கள் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே களம் காண போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அவர்கள் ஏனைய கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக, தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், இப்படி நாம் அழைப்பு விடுக்கின்ற போது அவர்கள் அங்கே செல்லவில்லை. மாறாக அந்த ஒரு 7-8 கட்சி ஒன்று சேர்ந்து இப்போது புதியதொரு கூட்டணியாக உருவாகி இருக்கின்றார்கள். அதற்குள்ளேதான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஒன்று சேரலாம் என்ற ஒரு கருத்து நிலவிய போது இப்போது மணிவண்ணன் அவர்கள் இந்த தமிழ் மக்கள் கூட்டணியானது இப்போது அதை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் இப்போது வெளியேறி இருக்கின்றது. காரணம், ஒருவேளை டக்ளஸ் தேவானந்தா அதற்குள்ளே வந்து விடுவாரோ என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு. ஆனால் இப்போது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளிலும் சரி, அதே போன்று இந்த மாகாண சபைகளிலும் சரி ஆட்சி அமைப்பதற்கு தொங்கு நிலையிலே இருக்கின்ற போது, இந்த மாநகர சபையிலும் சரி தொங்கு நிலையிலே இருக்கின்ற போது இதை ஆட்சியை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய கட்சி உதவி செய்தது. ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு, குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் மேலே வருவதற்கு எங்களுடைய கட்சிகள் உதவி செய்தது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். இதே மிக முக்கியமாக ஆர்னோல்டு அவர்கள் யாழ்ப்பாணத்தினுடைய மேயராக வருகின்ற போதும் எங்களுடைய கட்சியுடைய உதவி இருந்தது. அத்தோடு இந்த மணிவண்ணன் அவர்கள் மேயராக வருவதற்கு எங்களுடைய கட்சி உதவி இருந்தது. அத்தோடு ஏனைய பாதீடுகள் வரவு செலவு திட்ட நிறைவேற்றங்களிலே கூட எங்களுடைய கட்சியுடைய உதவியோடுதான் தமிழ் தேசிய பாதை கட்சிகள் சில தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள். எனவே அப்போதும் நாங்கள் உதவி கொண்டுதான் இருக்கின்றோம். இப்போதும் ஒருங்கிணைந்து செயற்படுவதென்றால், அதாவது மக்களுடைய நன்மை கருதி தமிழ் மக்களுடைய நன்மைக்காக ஒன்றிணைந்து செயற்படுவதென்றால் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஒருவேளை இந்த போராளி கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இணைந்தால் இந்த EPRLF, TELO, plot, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி என்று இருக்கின்ற அந்த கூட்டணியோடு, சமத்துவ கட்சி என்று இருக்கின்ற அந்த கூட்டணியோடு ஒருவேளை டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் கைகோர்க்கலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற ஒரு எதிர்வு கூறலாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தமிழ் மக்கள் கூட்டணி இப்போது வெளியேறி இருக்கின்றார்கள். சி.வி. விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி, அதோடு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் அதுவும் இப்போது வெளியேறி இருக்கின்றது. எனவே இப்போது இந்த பலமான ஒரு நிலைப்பாட்டோடு போராளி இயக்கங்கள் கட்சி இப்போது மிக தீவிரமாக முன்வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது தமிழரசு கட்சி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படுவோம், வாருங்கள் ஒன்றிணைவோம் என்ற அடிப்படையிலே இந்த டெலோ, பிளட் போன்ற கட்சிகளுக்கு இப்போது தங்களுடைய கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் கூப்பிட்டால் வரமாட்டோம், நாங்கள் அனுப்பினால் வாங்கள் என்ற வாருங்கள் என்ற அடிப்படையில் இருக்கின்றது இந்த விடயம். எனவே இது சாத்தியமே இல்லை. காரணம், அந்த டெலோவும் பிளட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை போல அமைத்து விட்டார்கள். ஒருபோதும் அவர்கள் தமிழரசு கட்சியோடு வரப்போவதில்லை என்பது தமிழரசு கட்சிக்கு தெரிந்து கடிதம் அனுப்பி இருக்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணப்பாடும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது மக்கள் கேட்பார்களே, நீங்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டால் என்ன என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லிவிடுவார்கள், ஒன்றிணைவதற்கான கடிதங்களை அனுப்பினோம், ஏனைய கட்சிகள் வரவில்லை என்ற ஆதாரத்தை மக்களுக்கு காட்ட ஏனைய கட்சிகள் தயாராக இருக்கின்றது என்பதும் வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், இந்த அனுர வந்து விட்டார், அனுர அலை வீசிவிட்டது, அப்படியான அலைகளால் இப்போது தமிழ் தேசியம் பாதிக்கப்பட்டு விட்டது என்று கூவிக்கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மக்கள் பல காலமாக இந்த அனுர அலை வருவதற்கு பல காலத்துக்கு முன்னரே மக்கள் குறிப்பிட்ட விடயம் ஒன்றிணைந்து செயற்படுங்கள். 2015 முதலே தமிழ் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம் ஒன்றிணைந்து செயற்படுங்கள். அதன் பின்னர் அப்படியே கட்சிகள் தேய்ந்து தேய்ந்து கழுதை தேய்ந்து கட்டரும்பானது போன்று 2020 எல்லாமே சுக்குநூறாக மாறி போனது. இப்போது அதே தமிழரசு கட்சிக்குள்ளும் மிக பெரும் பிளவு நிலை வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நிலைப்பாட்டிலே, குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு நிலைப்பாட்டிலே மீண்டும் இழுபறி நிலை ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இந்த போராளி இயக்கங்கள் இணைந்த ஒரு கட்சி அல்லது கூட்டணியானது இப்போது வலுவாக வருகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் சுமந்திரன் அவர்களிடம் தனியார் தொலைக்காட்சி ஒன்று, தான் சக்தி தொலைக்காட்சியிலே ஒரு நேர்காணல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தான் ஒருபோதும் இந்த சத்தியலிங்கம் அவர்களை வெளியே எடுத்து விட்டோ அல்லது யார் ஒருவரை வெளியே எடுத்து விட்டு பாராளுமன்றத்திற்கு போவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. மாறாக ஸ்ரீதரன் அவர்களுடைய பதவி அல்லது ஸ்ரீதரன் அவர்கள் ராஜினாமா செய்தால் அல்லது பதவி விலகினார் அடுத்த இடத்தில் இருப்பது நான் தான். குறிப்பாக வாக்கின் ஊடாக, அதாவது கிடைத்த வாக்கு ஊடாக அடுத்த இடத்தில் இருப்பது நான் தான். ஒருவேளை அப்படி இடம் பெற்றால் நிச்சயமாக நான் பாராளுமன்றம் செல்ல தயார் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாக சில தரவுகள் வந்திருக்கிறது. எனவே இந்த விடயங்களினால் ஒருவேளை ஸ்ரீதரன் அவர்கள் மாகாண சபை தேர்தலை மையமாக கொண்டு இந்த மாகாண சபையிலே அதுக்கு முதலமைச்சர் வேட்பாளராக ஸ்ரீதரன் அவர்களை முன்னிறுத்துகின்ற போது ஒருவேளை அவர் இங்கே அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பதவியை விலகி பதவி விலகிவிட்டு பாராளுமன்றத்திலே பதவி விலகிவிட்டு இங்கே மாகாண சபையிலே முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி நடந்தால் நேரடியாகவே சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றம் போவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ரவிகரன் அவர்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த வட்டுவாகல் பாலத்திற்கு அருகாமையிலே ஒரு பௌத்த விகாரை ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பௌத்த விகாரையானது ராணுவத்தினரால் அடாத்தாக கட்டப்பட்டது என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இந்த விகாரையின் கீழே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது எங்களால் கையளிக்கப்பட்டவர்கள், இந்த வட்டுவாகலிலே இறுதி தருணங்களிலே பொதுமக்களால் கையளிக்கப்பட்டவர்கள் அங்கே சுட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம், கொலை செய்து அந்த விகாரையின் கீழே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது ரவிகரன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் இப்படியான புதைகுழிகள் நிறையவே இருக்கின்றது இந்த வன்னியினுடைய பல பகுதிகளிலே. எனவே போது அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த விகாரை பகுதியை, குறிப்பாக இந்த விகாரைக்கு அடித்தளத்தில் இருக்கின்ற பகுதிகளை ஆராய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். அதோடு அதனை நாங்கள் மண்ணை தோண்டி பார்ப்பது மாத்திரமல்லாமல் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளினுடைய உதவியோடு கூட அதை செய்து பார்க்கலாம். எனவே இந்த அரசாங்கம், நாங்கள் நடுநிலையான அரசாங்கம் என்று சொல்கின்ற இந்த அரசாங்கம் இதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே இது சாத்தியப்படுமா என்று கேட்டால் சாத்தியமே இல்லை. காரணம், இந்த அரசாங்கம் இதை எப்படி முன்னெடுத்தால் மிகப்பெரிய போர்கள் அல்லது மிகப்பெரிய ஒரு இரத்த களரியாகும். காரணம், பௌத்த மகாசங்கம் அப்படியே ஒன்று திரண்டு இதை அப்படியே திசை திருப்பி விடுவார்கள். சாத்தியமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு புதைகுழி யாழ்ப்பாணத்தினுடைய சித்துப்பாத்தி என்று சொல்லப்படுகின்ற மயானம், அதாவது சைவ மயானம் தான் அது. அப்படி இருக்கின்ற போது அங்கே சிறுவர்களுடைய உடல் அல்லது சிறுவர்களுடைய உடல் என்று சொல்லப்படுகின்ற கணிக்கப்படுகின்ற பல உடலங்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையில் போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பாற்பற்களோடு தான் அந்த உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது. எனவே இது சதுப்பு நிலம் என்பதால் இந்த இடங்களிலே பல மனித உடல்கள் இருக்கலாம் அல்லது மனித எச்சங்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற போதுதான் இந்த ராஜ் சோமதேவா அவர்கள், மூத்த தொல்லியல் ஆய்வாளர் அவர்கள் இப்போது தான் முன்வந்து இந்த விடயத்தை செய்கின்றேன், அதாவது யாழ்ப்பாணம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது, இந்த பகுதிகளை மேலும் ஆய்வு செய்து, அதாவது ஸ்கேனர் தொழில்நுட்பத்தினூடாக மேலும் ஆய்வு செய்து வேறு ஏதும் மனித எச்சங்கள் இருக்கின்றதா என்பதை கண்டுபிடிக்கும்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போது ராஜ் சோமதேவா அவர்கள் முன்வந்திருக்கின்றார். இவர்தான் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்திலும் முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். ஆனால் இன்னும் அதற்கான தீர்வுகள் தான் எட்டப்படவில்லை. எனவே இப்போது இந்த இந்த செம்மணி பகுதியிலும் இந்த பகுதியிலும் இடம்பெற்றிருக்கின்ற அல்லது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற மனித புதைகுழி சார்ந்து அல்லது எச்சங்கள் சார்ந்து ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு தான் தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த செம்மணி பகுதி என்பது சாதாரணமான ஒரு பகுதி அல்ல. நான் காது வழியாக கேட்டபடியும் செவி வழியாக அறிந்தபடியும் இந்த செம்மணி பகுதியால் நள்ளிரவிலே செல்வதை தவிர்த்துக் கொள்வார்களாம் என்று. காரணம், அந்த பகுதியிலே அதிகமாக கொலைகளும் அதாவது இராணுவத்தினருடைய செயற்பாடுகளால் கடத்தல்களும் கொலைகளும் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு பல பல காரணங்களை சொல்கின்றார்கள். கிறிசாந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணினுடைய அந்த கொலை சம்பவம் அல்லது கடத்தப்பட்ட சம்பவம், காணாமலாக்கப்பட்ட சம்பவம், பாலியல் பலாத்கார சம்பவம் என்று இப்படியான விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே இப்போது இந்த உடலம் அல்லது இந்த எச்சங்கள் மீட்கப்பட்ட விடயம் மேலும் பல எச்சங்கள் அதற்குள்ளே இருக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அதோடு அது சைவ மயானம், இந்து மயானம் என்று சொல்லப்படுகின்றது. அங்கே கிறிஸ்தவர்களுடைய மயானம் அல்ல, மாறாக கிறிஸ்தவர்களுடைய மயானத்திலே தான் மனித எச்சங்கள் புதைக்கப்படுவது, அதாவது மனித உடல்கள் புதைக்கப்படுவது. ஆனால் சைவத்தினுடைய அடையாளம் அல்லது சைவத்தினுடைய முறைப்படி அது எரிக்கு தகனம் செய்யப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கும். அத்தோடு இங்கே எடுக்கப்பட்ட எச்சங்கள், இந்த செம்மணி பகுதியில் எடுக்கப்பட்ட எச்சங்கள் வெறும் 2 அடியிலே கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கிறிஸ்தவர்களுடைய முறைப்படியோ அல்லது இஸ்லாமியர்களுடைய முறைப்படியோ பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 6 அடி அளவிலான பள்ளங்களை ஏற்படுத்தி தான் அங்கே மனித உடல்களை அடக்கம் செய்வார்கள். ஆனால் இங்கே 2 அடிகளிலே கிடைக்கப்பட்டிருப்பதனால் இது ஒரு வேளை மனித எச்சங்கள் கொண்ட ஒரு புதைகுழியாக இருக்கலாம் என்பதுதான் பலரும் குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதோடு அந்த பகுதியிலே 40 வரையிலான எலும்பு மாதிரிகள் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விலங்குகளுடைய எலும்பு மாதிரிகளும் கிடைத்திருக்கின்றது. பல மனித எச்சங்களும் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ராஜ் சோமதேவா அவர்களுடைய ஆய்வின் பின்னர் தான் தெரியும் இது உண்மையிலேயே அங்கே கடத்தப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து புதைத்த இடமா அல்லது இது வெறும் ஒரு மயானத்துக்கு சொந்தமான அல்லது மயான அடக்குமுறை முறைக்கு சொந்தமான ஒரு இடமா என்பதை நாங்கள் இந்த விடயத்தினுடைய அறிக்கைகள் வெளிவருகின்ற போதுதான் உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கோட்டாபய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. இந்த அரசாங்கமானது இந்த தளர்வான நிலையிலே, பாதுகாப்பு தளர்வான நிலையில் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்ற அடிப்படையிலே போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய ஊடக பேச்சாளரும் அதே போன்று பொதுச் செயலாளருமாக இருக்கின்ற சாகர காரியவசம் போன்றவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். கோட்டாபய ராஜபக்ச மீண்டும் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக வர வேண்டும். இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இப்போது துய்ய கொந்தே தான் இருக்கின்றார். எனவே அவரை தூக்கிவிட்டு, அவர் ஒரு செயல்திறன் இல்லாத ஆளாக இருக்கின்றார், எனவே அவரை வெளியேற்றிவிட்டு மீண்டும் கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள், ராஜபக்ச கட்சி சார்ந்தவர்கள் இப்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே நாட்டினுடைய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றால் கோட்டாபய மீண்டும் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக வர வேண்டும் என்ற அடிப்படையிலும் அவர் ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கிறார். எனவே அவர் அனுபவசாலி, எனவே அவர்தான் வேண்டும் என்பதை இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார். எனவே அப்படி வந்தால் நாட்டை இந்த பாதாள உலக குழுக்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த அமரே என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுக்களினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கின்றவர், அத்தோடு இந்த பாதாள உலக குழுக்களிலே மிக முக்கியமாக கடத்தல்கள், அதே போன்று இந்த போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபடுகின்ற அமரே என்று ஜீலம்பட்டிய அமரே என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் சொற்ப காலங்களுக்கு முன்னர் நாமல் ராஜபக்சவுடைய மெய் பாதுகாவலராக செயற்பட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே சுனில் வட்டகலையும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சரும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அப்படியாப்பட்டவர்கள், குறிப்பாக பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடையவர்கள் அவர்கள். எனவே அவர்களிடமா நாட்டை கையளிப்பது என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள் பாதுகாப்பு அமைச்சு சார், அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சார்ந்தவர்கள். அடுத்ததாக நம்முடைய பேச போவோம் பார்க்கின்ற போது இப்போது எரிபொருளுக்கான வரிசை நிறை இப்போது ஆரம்பித்திருக்கின்றது. இப்படியான ஒரு விடயம் தான் கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கும் மிக மிக முக்கிய காரணமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அனுரவினுடைய காலத்திலும் மீண்டும் எரிபொருளுக்கான வரிசை ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கைத்தொழில் அமைச்சர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எரிபொருள் வரிசை ஒன்றும் இப்போது வேண்டும் என்றே உருவாக்கப்படுகின்றது, செயற்கையாக உருவாக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது இந்த எரிபொருள் வரிசைகள். அதோடு இந்த வருடத்திற்கு தேவையான எரிபொருள் கையிருப்பானது எங்களிடம் தாராளமாக இருக்கின்றது இந்த அரசாங்கத்திடம். எனவே எரிபொருள் வரிசை உருவாகுவதற்கான காரணம் இந்த விநியோகஸ்தர்கள், எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தான் இந்த வேலையை செய்து வருகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம், விலை சூத்திரத்தை அறிவிக்க போகின்றோம், விலை குறைப்புகள் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பட்டியலை நாங்கள் வெளியிடப் போகின்றோம், சில விலைக்கழிவுகள் செய்ய வேண்டும் என்று விநியோகஸ்தர்களிடம் இலங்கை இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், எரிபொருள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கேட்டுக்கொள்கின்ற போது அதற்கு விநியோகஸ்தர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை மறுக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் செயற்கையான எரிபொருள் வரிசைகளை உருவாக்குகின்றார்கள். செயற்கையாகவே எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாகவும் சொல்வது மாத்திரமல்லாமல் தாங்கள் எரிபொருள் விநியோகத்திலிருந்து வெளியேறப் போகின்றோம் என்று எச்சரித்ததனால் மக்கள் அச்சம் கொண்டு இப்போதே எரிபொருளை நிரப்புகின்ற பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் தான் எரிபொருளுக்கான வரிசை ஏற்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம், மக்கள் நலன் சார்ந்து எரிபொருள் சூத்திரம் மாற்றம், எரிபொருள் விலை சூத்திரம் மாற்றப்பட்டிருக்கின்றது. சில விலைக்கழிவுகள் சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது, சில கழிவுகள் சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது. எனவே மக்களுக்கான நன்மை பயக்கும் விடயங்களை அரசாங்கம் முன்வைக்கின்ற போது அதனை ஏன் விநியோகஸ்தர்கள் சங்கமும் விநியோகஸ்தர்களும் இப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழலாம். இந்த விடயத்தை தான் இப்போது இந்த அமைச்சர், கைத்தொழில் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எரிபொருள் வரிசை அல்லது எரிபொருள் தட்டுப்பாடு என்பது செயற்கையாக உருவாக்கப்பட்டு வருகின்றது. மக்கள் இதை கண்டு அஞ்ச வேண்டாம். இந்த வருடத்துக்கு தேவையான எரிபொருள் கையிருப்பு என்பது தாராளமாக எங்களிடம் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கான எரிபொருளை கொடுப்பதற்கு இந்தியாவும் தயாராக இருக்கின்றது, சீனாவும் தயாராக இருக்கின்றது. இலங்கைக்குள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை கொண்டு வரப் போகின்றோம் என்று கூட இந்தியாவும் ஒரு புறம் திருகோணமலை மையமாக கொண்டு இந்த 64 எண்ணெய் குதங்களையும் தங்கள் பக்கம் எடுத்திருக்கின்றது. அதே போன்று சீனாவும் அம்பாந்தோட்டையை மையமாக கொண்டு எரிபொருளை இப்போது சேமிப்பதற்கு முனைந்து கொண்டிருக்கின்ற போது இலங்கைக்குள்ள எரிபொருளுக்கான தட்டுப்பாடு என்பது மிக மிக குறைவாகத்தான் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் செயற்கையாகத்தான் இந்த விடயம் உருவாக்கப்படுகின்றதோ, மக்களை அச்சப்படுத்துகின்றார்கள் இந்த விநியோகஸ்தர்கள் என்ற அடிப்படையில் இப்போது அந்த அமைச்சரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். இதனை அதிகமாக சமூக வலைதளங்களில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு என்பதனால் மக்கள் பதற்றமடைந்து உடனடியாக எரிபொருளை, அதாவது பெட்ரோலையோ அல்லது தேவையான எரிபொருட்களை நிரப்புவதற்கு செல்வதனால் அங்கே வரிசை யுகங்கள் அல்லது வரிசை என்ற ஒரு விடயம் உருவாக்கப்படுகின்றது. இதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கனுடைய தீவிர நகர்வுகள் தான் இப்போது இலங்கையினுடைய இந்த அரசுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. குறுகிய ஒரு 3 வாரங்கள் அல்லது குறுகிய 3 மாதங்கள், அதாவது குறுகிய காலத்திற்குள்ளே மூன்றாவது முறையாக முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணமானது ஆசியாவுடைய பூகோள அரசியல் சார்ந்துதான் பேசப்பட இருக்கின்றது. இந்த விடயங்கள் சார்ந்துதான் பேசப்பட இருக்கின்றது. இதிலே ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் பிரதமர், கனடாவுடைய முன்னாள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள போகின்றார்கள், உரையாற்ற போகின்றார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம் தான் புதுடில்லியிலே. ஆனாலும் அதன் பின்னர் இடம்பெறப் போகின்ற விடயம் தான் மிக முக்கியமானது. ரணில் விக்ரமசிங்கே மூன்றாவது முறையும் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடியை சந்திக்க போகின்றார். இந்த சந்திப்புகளினால் இலங்கையினுடைய அரசியலிலே ஒரு திருப்புமுனை ஏற்படலாம். அல்லது இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒருங்கிணையலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இதை மையமாக கொண்டு உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகளை இந்த அரசிடமிருந்து, தேசிய மக்கள் சக்தி அரசிடமிருந்து பறித்துக் கொள்வதற்கு இந்தியா முயல்கின்றதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த சந்திப்பு, அதாவது 3 முறை செல்கின்றார், ஆனால் எந்த விதமான பதவி நிலையிலும் அவர் இல்லை. எந்த விதமான பதவி நிலையிலும் இல்லாத ஒரு மனிதரை இந்தியா அழைத்தழைத்து ராஜதந்திர மட்டத்திலே பேசுகின்றது என்றால் ஏதோ ஒரு பின்புலம் இருக்கின்றது என்பதுதான் பலரும் கூறுகின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு தென்னிலங்கையில் ஒரு வதந்தி ஒன்று பரவி வந்தது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பாராளுமன்றம் செல்ல போகின்றார். இந்த சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி சார்ந்தவர்கள் அதிலிருந்து ஒருவர் வெளியே வரப்போகின்றார் பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்து. அந்த இடத்தை நிரப்புவதற்கு மீண்டும் ரணில் விக்ரமசிங்க உள்ளே செல்ல போகின்றார் என்ற ஒரு கதை வருகின்ற போதுதான் அதை ஊடகவியலாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கின்ற போது இந்த எல்போட் அரசாங்கத்திலே ஃபெராரி லைசன்ஸ் வைத்திருக்கின்ற நானெல்லாம் போய் சேர மாட்டேன் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் கேலி செய்திருக்கின்றார் அந்த அரசாங்கத்தை. அதாவது எல்போட் அரசாங்கம் இது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் இருக்கின்ற பாராளுமன்றத்துக்குள்ளே நான் உள்ளே போக விரும்பவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது எந்த பதவி நிலையிலும் இல்லாத ஒரு மனிதரை இந்தியா அடிக்கடி அழைத்து பேசுகின்றது என்றால் பின்புலம் ஏதோ ஒன்று இருக்கு. அதோடு இந்த இதுவரை காலமும் இந்த சஜித் பிரேமதாச இணைய மாட்டேன் ஐக்கிய தேசிய கட்சியோடு என்று சொல்லிக் கொண்டிருந்த சஜித் பிரேமதாச இப்போது கொஞ்சம் இறங்கி வந்திருக்கின்றார். இவர்களை இணைக்கின்ற வேலையையும் இப்போது சஜித் தரப்பு இந்த ரணில் தரப்பு செய்து வருகின்றார்கள் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஒருவேளை இந்த உள்ளூராட்சி சபைகள், இந்த மாகாண சபைகளை மையமாக கொண்டு ஏதோ ஒரு காய் நகர்த்தல் நடக்கின்றதோ, இதன் பின்புலத்திலே ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவோடு இந்த ராஜபக்சர்கள் தரப்பும் இணையலாம் என்ற ஒரு கருத்து நிலை வருகின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி இந்த புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படுகின்ற சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் மஹிந்தவனுடைய கையாட்கள். இவர்கள் திடீரென மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார்கள் சொற்ப நாட்களுக்கு முன்னர். அந்த சந்திப்பிலே ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து பேசுவது அல்லது இணைந்து செயற்படுவது சார்ந்து பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதற்கு முடிவு எட்டப்படாவிட்டாலும் அங்கே மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அவர்களும் குறிப்பாக ராஜபக்ச தரப்பும் மீண்டும் எழுவோம் என்ற திட்டத்தோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ராஜபக்சர்கள் வீட்டிலே இப்போது ஜாகம் வளர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து பௌத்த பிக்குகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாநாயக்க தேர்களாக இருக்கலாம், பல பௌத்த பிக்குகள் இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்டு இலங்கையுடைய பல பகுதிகளிலும் இருந்து வரவழைக்கப்பட்டு வீட்டிலே வைத்து அங்கே அவர்கள் பிரித் ஓதுகின்ற நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு அங்கே வழிபாடு நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்ச சார்ந்தவர்கள், அவருடைய உறவுநிலை சார்ந்தவர்கள், கட்சி சார்ந்தவர்கள் இதிலே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான யாகங்களின் ஊடாகவும் ஆட்சிக்குள்ளே வர வேண்டும் என்று அவர்கள் இப்போது முனைந்து கொண்டிருக்கின்ற போது ஏதோ ஒரு கூட்டணி இந்த அரசாங்கத்தினுடைய பலத்தை உடைப்பதற்கு ஒன்றிணையத்தான் போகின்றது என்ற ஒரு நிலைப்பாடு எழுந்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கிற சந்தோஷ் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை நேரிலே சென்று நலம் விசாரித்து வந்திருந்தார். இந்த நாமல் ராஜபக்சவை 2-3 தடவை இதுவரையிலே சந்தித்து விட்டார். அதுவும் இந்த அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான பயணத்தை மேற்கொண்டு திரும்புவதற்குள்ளே அந்த நாமல் ராஜபக்சவை அவர் சந்தித்து விட்டு வந்தார். பின்னர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார். மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து கோட்டாபய ராஜபக்சவை சந்தித்த புகைப்படங்களும் அங்கே வெளியாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களுடன் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.